ஒவ்வொரு குழந்தையும் பெரும்பாலானவர்கள் குசியோடு இருக்கின்றனர். இதை பார்த்து பாப்தாதாவிற்கு குசி ஏற்படுகிறது. குசியை இழந்துவிடக்கூடாது. விஷயங்கள் நடக்கும். ஆனால் அந்த விஷயங்கள் நமது குசியை ஏன் எடுத்து செல்ல வேண்டும்? குசி என்பது ஒவ்வொருவருடைய தனி சொத்தாகும். அதனை ஒருபோதும் இழக்கக்கூடாது. சோதனைகள் வருகின்றன, அதுவும் பரீட்சைதானே. ஆக எந்த குழந்தை நன்கு முயற்சி செய்கிறதோ அவர் தேர்வின் போது பாஸ் ஆகி விடுகிறார். அவரை பொறுத்தவரையில் தேர்வு என்பது பெரிய விஷயமே அல்ல. எப்போதும் ரெடி. இவ்வாறு ரெடியாக இருப்பவர்களுடைய அடையாளம் அவர்களுடைய முகத்தில் சதா குசியினுடைய அலையானது தென்பட்டு கொண்டிருக்கும். ஓம் சாந்தி. நன்றி பாபா. ஒவ்வொரு குழந்தையும் பெரும்பாலானவர்கள் குசியோடு இருக்கின்றனர். இதை பார்த்து பாப்தாதாவிற்கு குசி ஏற்படுகிறது. குசியை இழந்துவிடக்